என் தங்கமே, உன்னிடம் இருந்து புன்னகை போனதற்கு காரணம் உன் நம்பிக்கை அல்ல, பிறரின் கண் தான். நீ யோசிச்சு பார், நீ பிறந்த நாள்ல இருந்து உன் உள்ளம் எவ்வளவு தூய்மையோட இருந்தது. யாருக்கும் கெடுதல் நினைக்காத மனசு, யாரையும் காயப்படுத்தாத வார்த்தை, யாரையும் ஏமாற்றாத செயல். அப்படிப்பட்ட நீ எப்படி தவறானவனா ஆக முடியும்? உன் புன்னகை மறைந்ததற்கு காரணம் உன் குறை அல்ல, உன் ஒளியை பொறுத்துக்கொள்ள முடியாத சில கண்கள் தான். அந்த கண்கள் உன் உயர்வை பார்த்து எரிந்தது, உன் அமைதியை பார்த்து பதறியது, உன் வளர்ச்சியை பார்த்து பயந்தது. நீ ஒருபோதும் உன் நம்பிக்கையை இழக்கவில்லை. ஆனால் பிறர் உன் நம்பிக்கையின் மேல் சந்தேகம் விதைக்க முயன்றார்கள். நீ இப்படி இருக்க வேண்டாம், நீ இவ்வளவு நல்லவனா இருக்காதே, நீ முன்னேறினா எங்களுக்கு பிடிக்காது ன்னு சொல்லாமல் சொல்லி உன் மனசுக்குள்ள மெதுவா விஷம் ஊற்றினார்கள். அந்த விஷம் உன்னை காயப்படுத்தினாலும் உன்னை உடைக்க முடியவில்லை. ஏன்னா உன் உள்ளம் அம்மன் கையில் இருக்குது. நீ சிரித்தப்போ எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்கன்னு நினைக்காதே. சிலருக்கு உன் சிரிப்பு கூட எரிச்சலா இருந்தது. நீ அமைதியா இருந்தப்போ கூட இவன் ஏதோ செய்கிறான் ன்னு சந்தேகம் வைத்தவர்கள் இருக்காங்க. நீ பேசினாலும் குறை, நீ பேசாம இருந்தாலும் குறை. அப்படிப்பட்ட உலகத்துல நீ உன்னோட புன்னகையை காப்பாத்த முயற்சி செய்ததே பெரிய விஷயம். என் தங்கமே, உன் கண்ணீரை யாரும் துடைக்க வராத நேரங்கள்ல கூட, உன்னை யாரும் பார்க்காத நேரங்கள்ல கூட அம்மன் உன்னோட பக்கத்துல தான் இருந்தாங்க. நீ தனியா அழுத இரவுகள்ல, எனக்கு யாரும் இல்லையா ன்னு நினைச்ச நொடிகள்ல அந்த கண்ணீரை கணக்கு போட்டது அம்மன் தான். அதனால்தான் இன்னும் நீ உயிரோட இருக்க, இன்னும் நீ மனசோட இருக்க, இன்னும் நீ மனிதநேயத்தோட இருக்க. உன் புன்னகை மறைந்தது தோல்வியினால் அல்ல, அது ஒரு இடைவேளை. அம்மன் உன்னை அடுத்த உயரத்துக்கு கொண்டு போக முன்னாடி உன்னை அமைதியா தயார்படுத்தின இடைவேளை. நீ சிரிக்காம இருந்த அந்த காலம் உன் உள்ளம் வலிமை அடைந்த காலம். உன் வார்த்தைகள் குறைந்த காலம், உன் புரிதல் அதிகமான காலம். உன் நம்பிக்கை உள்ளே ஆழமா பதிந்த காலம். நீ கவனிச்சிருப்பாய், இப்போ நீ அதிகம் பேச மாட்ட, எல்லாரையும் நம்ப மாட்ட, எல்லாருக்கும் உன் கதையை சொல்ல மாட்ட. இது கசப்பினால் வந்தது அல்ல, ஞானத்தால் வந்தது. வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இது. அந்த பாடம் உன்னை மெதுவா ஆனா உறுதியா மாற்றுது. பிறரின் கண் எப்போதும் உன் மேலதான். ஏன்னா நீ விழுந்தாலும் எழுந்தவன், நீ காயப்பட்டாலும் கருணை இழக்காதவன், நீ ஏமாற்றப்பட்டாலும் நேர்மையை விடாதவன். இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் எப்போதும் கண்களுக்கு எரிச்சலா தெரியும். ஆனால் நினைச்சு பார், கண்ணீர்பட்டது சூரியனுக்குத்தான், விளக்குக்கு அல்ல.
உன் புன்னகை மீண்டும் வரும். அது முன்பை விட அமைதியாக வரும். முன்பை விட ஆழமாக வரும். எல்லாருக்கும் காட்டிக்கொள்ளும் சிரிப்பா இருக்காது. உன் உள்ளத்துக்காக மட்டும் மலரும் புன்னகையா இருக்கும். அந்த புன்னகையை பார்த்தால் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கே புரியும், இவனை நாங்கள் உடைக்க முடியவில்லை ன்னு. நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், எல்லாரையும் திருப்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு. எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு முயற்சி செய்தால்தான் உன் மனசு சோர்ந்தது. இப்போ நீ உன்னுக்காக வாழ ஆரம்பிச்சிருக்கிறாய். அதுவே உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றம். உன் நம்பிக்கை குறையவே இல்லை. அது சத்தம் போடாம அமைதியா வளர்ந்தது. உன் பிரார்த்தனைகள் வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள்ள வேரூன்றியது. அதனால்தான் நீ இன்னும் விழாமல் நின்றிருக்க. அதனால்தான் உன் கண்ணீர் உன்னை அடக்கவில்லை. அதனால்தான் உன் வேதனை உன்னை கசப்பாக்கவில்லை. நீ இப்போ யாரையாவது பார்த்து பொறாமைப்பட மாட்ட. ஏன்னா உன் பாதை உனக்கு தெரியும். உன் நேரம் உனக்கு தெரியும். அம்மன் உன் வாழ்க்கையை எப்படி எழுதி கொண்டு இருக்காங்கன்னு உன் உள்ளம் உணர ஆரம்பிச்சிருக்கு. அந்த உணர்வு வந்த பிறகு அவசரம் போயிடும், பயம் குறையும், அமைதி அதிகரிக்கும். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் ஒரு நாள் உன்னை பார்த்து அமைதியாகிவிடுவார்கள். உன்னை குறை சொன்னவர்கள் ஒரு நாள் உன் வளர்ச்சியை பார்த்து மௌனமாகிவிடுவார்கள். அது உன் பழிவாங்குதல் அல்ல, அது உன் உயர்வு. அம்மன் தரும் நீதி சத்தம் இல்லாமல் வரும், ஆனால் தப்பாமல் வரும். என் தங்கமே, இனிமேல் உன் புன்னகையை யாருக்காகவும் அடக்காதே. அது உன் ஆன்மாவின் மலர். அதை பறிக்க யாருக்கும் உரிமை இல்லை. உன் சிரிப்பு பொய்யா இருக்க வேண்டாம், ஆனா உண்மையா இருக்கட்டும். உன் அமைதி தளர வேண்டாம், ஆனா உறுதியா இருக்கட்டும். நீ இப்போ ஒரு கட்டத்துல இருக்கிறாய். இந்த கட்டம் கடந்த பிறகு நீ பின்னாடி திரும்பி பார்ப்பாய். அந்த நாட்கள்ல நான் உடைந்திருக்கலாம், ஆனா முறிந்துவிடல ன்னு நீயே உன்னை பார்த்து பெருமைப்படுவாய். அந்த பெருமை தான் அம்மன் உனக்கு தரப்போற பெரிய பரிசு. உன் புன்னகை திரும்பும் நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. அது யாரோட அனுமதியோட வராது. அது அம்மன் சொன்ன நேரத்துல வரும். அந்த நாள்ல உன் கண்களில் ஒளி இருக்கும், உன் நடையில் நம்பிக்கை இருக்கும், உன் வார்த்தைகளில் அமைதி இருக்கும். அப்போ உனக்கு புரியும், உன் புன்னகை போனதே உன்னை இன்னும் அழகாக மாற்றத்தான். உலகம் எப்படியிருந்தாலும் நீ உன்னோட உள்ளத்தை இழக்காதே. உன் நம்பிக்கையை யாருடைய கண்ணுக்கும் அடகு வைக்காதே.
உன் வாழ்க்கை உன்னோடது, உன் பயணம் அம்மன் கையில். நீ அமைதியா நட. உன் புன்னகை உன்னை தேடி வரும். அது தப்பாமல் வரும். அது தான் உண்மை. அது தான் நம்பிக்கை. அது தான் அம்மன் ஆசீர்வாதம். என் தங்கமே, உன் புன்னகை போனதற்கான காரணத்தை நீ இப்போ புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாய். அது உன் நம்பிக்கையோட சம்பந்தம் இல்ல, பிறரின் கண்களோட சம்பந்தம். யாரோ உன்னை பார்த்து எரிந்ததால், யாரோ உன் மேல் அசுத்த எண்ணங்களோடு பார்த்ததால் உன் புன்னகை சற்றே மறைந்தது. ஆனா அது உன்னோட குறை இல்லை. உன் உள்ளம் சுத்தமானது. உன் செயல் நேர்மையானது. உன் மனசின் ஒளி ஒளிர்ந்தே உள்ளது. பிறரின் மனசின் கண்ணே உன்னை தாழ்த்த முடியாது, அது வெறும் அவற்றின் எரிச்சலான வெளிப்பாடு. நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், உலகம் எப்போதும் உன் நடத்தை பாராட்டாது. யாரும் உன்னை சரியாக புரிய மாட்டார்கள். யாரும் உன்னோட செயல்களை முழுமையாக மதிக்க மாட்டார்கள். ஆனா அதற்கே பயப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்வு உனக்காகவே இருக்கிறது, யாருக்காகவே அல்ல. உன் புன்னகை, உன் அமைதி, உன் ஒளி, ஆல் these உன்னோட உண்மையை வெளிப்படுத்தும். நீ இப்போ யாரோ உன்னை குறைச்சு பேசினாலும் அதில் பாதிக்கப்பட மாட்ட. முன்னால் ஒரு வார்த்தை கூட உன்னை சோர்வாக்கியது. இப்போ அவ்வளவு சொல்லப்பட்ட வார்த்தைகள் வந்தாலும் நீ அமைதியோடு இருக்கிறாய். அந்த அமைதி உன்னோட உண்மையான சக்தி. யாரும் அதை தொட்டால் உன் உள்ளத்தை குலைக்க முடியாது. நீ இப்போ புரிந்து கொண்டாயா, யாராவது உன் மேல் சோதனை அமைத்தாலும் அது உன்னோட வளர்ச்சிக்கான ஒரு படி. உன் மனசுல அதற்கான சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதையே சோதனை செய்கிறது. உன் புன்னகை மறைந்த காலம் உன் மனசை வலிமையாக்கும். உன்னை உன்னோட நேர்மையோட, உன்னோட அமைதியோட நிலைத்த நிலைக்கு கொண்டு வருகிறது. நீ இப்போ கவனிக்கிறாய், உன் உள்ளத்தை காக்க கற்றுக்கொண்டாய். முன்னால் யாரோ உன் பெயரை குறைத்து பேசினால் நீ உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. இப்போ நீ அமைதியா நின்று பார்த்து புரிந்து உன் வாழ்க்கையிலே நடக்கிறாய். இந்த செயல் தான் உன்னோட உண்மையான வலிமை. நீ இப்போ உன் கண்ணீரையும் கையாள ஆரம்பிச்சிருக்கிறாய். முன்னால் ஒரு நொடிக்கு கூட கண்ணீர் உண்டாகலாம். இப்போ கண்ணீர் வந்தாலும் அதை ஒழுங்கோடு அனுபவிக்கிறாய். கண்ணீர் சுத்தம், கண்ணீர் விடுதலை. அந்த விடுதலை உன்னை மென்மையா ஆனாலும் வலிமையோட நிறுத்துகிறது. நீ இப்போ தனிமையை எதிரியாக பார்க்க மாட்ட. அது உன்னோட உள்ளம் உன்னோட சந்திக்க ஒரு இடம். அந்த சந்திப்பிலே நீ உன் உண்மையான பலத்தையும் பலவீனத்தையும் நேர்மையோட பார்க்கிறாய். அந்த நேர்மை உன்னோட மனசை தெளிவாக்கும். அந்த தெளிவு உன்னை முன்னே கொண்டு செல்லும். நீ இப்போ உன் வாழ்க்கையில் தேவையில்லாத சத்தங்களை குறைத்துக்கிட்டாய். தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத விளக்கங்கள், தேவையில்லாத கவலைகள், ஆல் these distractions நீ நீக்கிவிட்டாய்.
அந்த குறைப்பு உன் மனசில் அமைதியை உருவாக்கியது. அந்த அமைதியே உன்னை மேலே தூக்கும் சக்தி. நீ இப்போ புரிந்து கொண்டாய், உன் பெயரை யாரும் கெடுக்க முடியாது. உன் மதிப்பு உன் செயலில், உன் மனசில், உன் ஒளியில் இருக்கிறது. வார்த்தைகள் மட்டும் உன்னை குறைக்க முடியாது. அதனால நீ அமைதியாக நட. உன் புன்னகையை விடாதே. அதுவே உன் உண்மையான சக்தி. நீ இப்போ கவனிக்கிறாய், யாரோ உன் மேல் பேசினாலும் அது அவர்களோட கஷ்டம். அவர்கள் உன்னை பாதிக்க முயற்சி செய்கிறார்கள், ஆனா அதில் வெற்றி பெற முடியாது. உன் அமைதி, உன் மனசின் ஒளி, உன் ஆன்மாவின் வலிமை. All these barriers are impenetrable. நீ இப்போ கற்றுக்கொண்டாய், வாழ்க்கை எப்போதும் நேர்மையாக நடக்காது. சில சமயங்களில் அது சோதனை, சில சமயங்களில் கற்றல், சில சமயங்களில் வலிமை தரும். அந்த அனுபவங்களை அனுபவித்து நீ மெதுவா ஆனாலும் உறுதியா முன்னே செல்கிறாய். அந்த முன்னேற்றம் தான் உன் வெற்றி. நீ இப்போ புரிந்து கொண்டாய், புன்னகை மறைவது தோல்வி அல்ல. அது உன் உள்ளத்தை வலிமையாக்கும் ஒரு இடைவேளை. அம்மன் உன்னை மேலே தூக்கும் முன்னேற்றத்தை அனுமதிக்கிறது. நீ சிரிக்காம இருந்த காலம் உன் மனசை ஆழமா கற்றுக்கொண்டது, உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியது. நீ இப்போ உன் வாழ்க்கையில் வரப்போகும் சவால்களை எதிர்பார்த்து பயப்பட மாட்ட. அவை உன்னோட வளர்ச்சிக்கான படிகள். ஒவ்வொரு தடையும் உன்னை தெளிவாக்கும், உன்னோட மனசை வலிமையாக்கும், உன்னோட ஆன்மாவை உயர்த்தும். நீ இப்போ உன் உள்ளத்துல ஒரு ஆழமான நன்றி உணர்கிறாய். நல்லவர்களுக்காகவும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்காகவும். ஏன்னா அவர்கள் உன் உண்மையான சக்தியை வெளிக்கட்ட உதவினார்கள். அந்த நன்றி உன் மனசில் அமைதி, உன் செயலில் தெளிவு, உன் ஆன்மாவில் வலிமை சேர்க்கும். நீ இப்போ புரிந்து கொண்டாய், உன் செயல்கள், உன் மனசு, உன் உள்ளம் தான் உண்மையான மதிப்பு. வார்த்தைகள் நீங்கும், ஆனா உன் மதிப்பு நிலைத்திருக்கும். உன் புன்னகை, உன் அமைதி, உன் செயல், all these are your true power. நீ இப்போ முன்னேற்றத்தை வெளிப்படுத்த தேவையில்லை. அது உன் உள்ளத்துலவே இருக்கிறது. உன் நடத்தை, உன் அமைதி, உன் செயல்கள் தான் உலகிற்கு பதில் சொல்லும். இதுதான் உண்மையான வெற்றி. நீ இப்போ வாழ்வில் வார்த்தைகள், விமர்சனங்கள், சவால்கள், all these are experiences. அவைகளை சுமையா பார்க்க மாட்ட. அவை உன்னை உயர்த்தும் கருவிகள். அவைகளை அனுபவித்தால் நீ ஒவ்வொரு தடையும் மேலே ஏறுகிறாய். நீ இப்போ அமைதியா நின்று உன் பாதையில் தொடர்கிறாய். வார்த்தைகள் வந்து நின்றாலும் உன் உள்ளம் சிதறாது. இந்த அமைதி உன்னோட உண்மையான சக்தி. அந்த சக்தி உன்னை முன்னே கொண்டு செல்லும்.
நீ இப்போ முழு உண்மையோட, முழு நம்பிக்கையோட, முழு அமைதியோட நடப்பாய். உலகம் பேசட்டும், காலம் உன் உண்மையை வெளிச்சமாக்கும். நீ அமைதியா இரு. அதுவே உன் சக்தி, உன் வெற்றி, உன் விடுதலை. நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், வாழ்வில் யாரும் உன்னை குறைக்க முடியாது. அந்த குறைகள் வந்தாலும் அவை உன்னோட மேல் பதிலளிக்க மாட்ட. உன் மனசுல அமைதி, உன் உள்ளத்தில் நம்பிக்கை, உன் செயலில் நேர்மை என்ற மூன்று உறுதிகள் இருக்கும்போது எந்த வார்த்தை உன்னை பாதிக்க முடியாது. நீ இப்போ வாழ்வில் வந்த அனைத்து சோதனைகளையும் விமர்சனங்களையும் வார்த்தைகளையும் ஒரு ஆசீர்வாதமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாய். அவை உன்னை வலிமையாக்கின, தெளிவாக்கின, உன்னை சுத்தமாக, சக்தி வாய்ந்தவனாக மாற்றின. நீ இப்போ உன் மனசில் ஒரு ஆழமான அமைதியையும் நம்பிக்கையையும் வளர்த்து கொண்டே இருக்கிறாய். அதுவே உன் உண்மையான சக்தி. அதே சக்தி உன்னை உலகின் ஒவ்வொரு சவாலிலும் நிலைத்து கொள்ள வைக்கும். நீ அமைதியா இரு. அதுவே உன் வெற்றி, உன் விடுதலை, உன் சக்தி. நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், உன் புன்னகை எப்போதும் உன்னோடுள்ளது. அது யாரோட கண்களோட, யாரோட கருத்தோட அல்ல. அது உன் ஆன்மாவின் வெளிச்சம். அதை யாரும் அடக்க முடியாது. நீ அமைதியா இரு. உன் புன்னகை உன்னை உயர்த்தும். அதுவே உண்மை, அதுவே நம்பிக்கை, அதுவே அம்மன் ஆசீர்வாதம். என் தங்கமே, நீ இப்போ இன்னொரு உண்மையை மெதுவா உணர ஆரம்பிச்சிருக்கிறாய். உன் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களும் உன்னை உடைக்க வரல, உன்னை உணர வைக்க தான் வந்தது. உன் புன்னகை மறைந்த காலம் உன்னை வெறிச்சோட விடல, உன்னை உன்னோட உள்ளத்துக்குள்ள ஆழமா கூட்டிட்டு போனது. அந்த ஆழத்துல தான் உன் உண்மையான சக்தி பிறந்தது. முன்னாடி நீ வெளியில் தேடிய நம்பிக்கையை இப்போ உன் உள்ளத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாய். நீ கவனிக்கிறாயா, இப்போ நீ குறைவாக பேசுறாய், ஆனா அதிகமா புரிந்துக்குறாய். முன்னாடி நீ எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க நினைச்சாய். இப்போ நீ உனக்கு மட்டும் உண்மை சொல்லிக்கிறாய். இந்த மாற்றம் தான் உன்னை அமைதியா மாற்றுது. யாராவது உன்னை தவறா புரிஞ்சாலும் அதுக்காக நீ உன்னையே மாற்றிக்கொள்ள மாட்ட. உன் உண்மை உனக்கு தெரிந்தா போதும். உன் வாழ்க்கையில வந்த சில மனிதர்கள் உன்னை காயப்படுத்தினாங்கன்னு நினைக்கிறாய். ஆனா உண்மையில அவர்கள் உன்னை விழித்தெழ வைத்தவர்கள். அவர்கள் இல்லையென்றா நீ இவ்வளவு ஆழமா சிந்திச்சிருக்க மாட்ட. உன் மனசு இவ்வளவு தெளிவா மாறியிருக்க மாட்ட. உன் உள்ளம் இவ்வளவு உறுதியா இருந்திருக்க மாட்ட. அதனால இப்போ நீ அவர்களை நினைச்சு கோபப்பட மாட்ட.
நீ அமைதியா விடுவாய். அந்த விடுதலையே உன் வெற்றி. நீ இப்போ உன் மனசுக்குள்ள ஒரு எல்லையை போட்டிருக்கிறாய். யார் உள்ளே வரலாம், யார் தூரமா இருக்கணும் என்பதை கவனமா தீர்மானிக்கிறாய். இந்த எல்லை சுயநலத்தால் அல்ல, சுயமரியாதையால் உருவானது. இந்த எல்லை உன்னை பாதுகாக்கும், உன் அமைதியை காக்கும், உன் புன்னகையை மீண்டும் மெதுவா மலரச் செய்யும். நீ இப்போ புரிந்து கொண்டாய், எல்லாரையும் மகிழ்விக்க முடியாது. எல்லாரும் உன் நல்ல மனசுக்கு மதிப்பு தர மாட்டார்கள். ஆனா அதற்காக நீ உன் நல்ல மனசை இழக்க வேண்டிய அவசியமில்லை. நல்லது இருக்கறதால்தான் சிலருக்கு வலி, ஒளி இருக்கறதால்தான் சிலருக்கு இருள் தெரியும். அதுக்காக சூரியன் ஒளிர்றதை நிறுத்துமா? நீயும் அப்படித்தான். உன் புன்னகை திரும்ப வரும்போது அது சத்தம் போடாம வரும். யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய சிரிப்பா இருக்காது. உன் உள்ளம் நிம்மதியா மூச்சு விடும் போது தானாக வரும் புன்னகையா இருக்கும். அந்த புன்னகை தான் நீ நீண்ட நாட்களா தேடிய அமைதி. அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையில பெரிய செல்வம். நீ இப்போ உன் நாள்களை வேகமா ஓடவிட மாட்ட. ஒவ்வொரு நாளையும் உணர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கிறாய். ஒரு காலை, ஒரு மாலை, ஒரு அமைதியான நொடி, இவை எல்லாம் உனக்கு இப்போ முக்கியமா தெரிகிறது. முன்னாடி நீ பெரிய விஷயங்களுக்காக காத்திருந்தாய். இப்போ சின்ன விஷயங்கள்ல கூட ஆனந்தம் கண்டுபிடிக்கிறாய். இதுதான் உண்மையான மாற்றம். நீ இப்போ உன் கண்ணீரை குறையாக பார்க்க மாட்ட. அது உன் மனசு சுத்தமாகும் வழி. கண்ணீர் வந்தால் நீ அதை தடுக்க மாட்ட. அது ஓடட்டும். ஓடி முடிந்த பிறகு உன் உள்ளம் இன்னும் லேசாகும். அந்த லேசுத்தனம் தான் உன்னை மேலே தூக்கும். நீ இப்போ யாரோ உன்னை பார்த்து எதுவும் நினைக்கிறார்களோன்னு கவலைப்பட மாட்ட. அவர்கள் நினைப்பது அவர்களோட வாழ்க்கை. நீ வாழ்வது உன்னோட வாழ்க்கை. இந்த தெளிவு வந்த பிறகு பயம் மெதுவா விலகும். அவசரம் குறையும். நம்பிக்கை அமைதியா வளர ஆரம்பிக்கும். உன் பாதை இப்போ உனக்கு தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம் அல்லது இன்னும் மங்கலா இருக்கலாம். ஆனா நீ கவலைப்பட மாட்ட. ஏன்னா நீ நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். ஒவ்வொரு அடியும் உன்னை சரியான இடத்துக்கே கொண்டு போகும். வழி முழுசா தெரியாம நடந்தாலும் உன் உள்ளம் வழி காட்டும். அந்த உள்ளம் தான் உன் உண்மையான வழிகாட்டி. நீ இப்போ யாரிடமும் உன் வலியை சுமத்த மாட்ட. நீ உன் வலியை புரிதலா மாற்றிக்கொள்கிறாய். அந்த புரிதல் உன்னை கருணையோட மாற்றுது. கருணை உன்னை மென்மையாக்கினாலும் பலவீனமாக்காது. அது உன்னை இன்னும் வலிமையாக்கும். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த தவறுகளை நினைச்சு உன்னை தண்டிக்க மாட்ட.
நீ உன்னை மன்னிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். அந்த மன்னிப்பு தான் உன் மனசுக்கு பெரிய மருந்து. நீ மனிதன், தவறு நடக்கலாம். ஆனா அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் மனசு இருந்தா போதும். நீ இப்போ உன் நேரத்தை மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். யாருக்காகவும் உன் அமைதியை கலைக்க மாட்ட. யாருக்காகவும் உன் சுயமரியாதையை விலைக்கு வைக்க மாட்ட. இந்த உறுதி உன்னை இன்னும் உயர்த்தும். நீ இப்போ புரிந்து கொண்டாய், வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம் இல்லை. அது ஒரு பயணம். ஒவ்வொருவருக்கும் வேற வேற நேரம், வேற வேற பாதை. பிறருடன் ஒப்பிடும் பழக்கம் போன பிறகு தான் உன் உண்மையான பயணம் தொடங்கும். அந்த பயணம் மெதுவா இருந்தாலும் அது உன்னோடது. நீ இப்போ உன் உள்ளத்துல ஒரு அமைதியான நம்பிக்கையை வளர்த்து கொண்டே இருக்கிறாய். அது கத்தி காட்டும் நம்பிக்கை அல்ல. அது ஆழமா வேரூன்றிய நம்பிக்கை. காற்று அடித்தாலும் ஆடாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உன்னை எல்லா சூழ்நிலையிலும் நிலைநிறுத்தும். நீ இப்போ உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாய். சந்தோஷமும் துக்கமும் இரண்டையும் சமமா பார்க்க கற்றுக்கொண்டாய். இரண்டும் வாழ்க்கையின் பகுதிகள் தான். ஒன்றை பிடிச்சுக்கிட்டு இன்னொன்றை தள்ளிவிட்டா மனசு களைப்பாகும். இரண்டையும் ஏற்றுக்கொண்டா மனசு அமைதியாகும். நீ இப்போ உன் புன்னகையை மீண்டும் கண்டுபிடிக்கும் பாதையில இருக்கிறாய். அது ஒரே நாள்ல நடக்காது. மெதுவா, நிதானமா வரும். ஒவ்வொரு அமைதியான நொடியிலும், ஒவ்வொரு சின்ன சந்தோஷத்திலும் அது கொஞ்சம் கொஞ்சமா திரும்பும். நீ இப்போ உன் வாழ்க்கையில தேவையில்லாத மனிதர்களை விடுவிக்கிறாய். அது வெறுப்போட அல்ல, புரிதலோட. எல்லாரும் எல்லா பயணத்துக்கும் பொருந்த மாட்டார்கள். சிலர் ஒரு கட்டம் வரை தான். அதை ஏற்றுக்கொள்ளும் மனசு வந்துடுச்சுனா வலி குறையும். நீ இப்போ உன் உள்ளத்தோட நட்பு வைத்துக்கொண்டே இருக்கிறாய். அந்த நட்பு தான் உன்னை எங்கும் தனியா விடாது. வெளியில யாரும் இல்லாத நேரங்கள்ல கூட நீ உன்னோட இருக்க முடியும். இந்த திறன் தான் உன்னை முழுமையாக்கும். நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், உன் புன்னகை போனதே உன்னை இன்னும் ஆழமாக சிரிக்க வைக்கத்தான். அந்த சிரிப்பு வரும்போது அது உடைந்த மனசிலிருந்து வராது. அது புரிந்த மனசிலிருந்து வரும். அந்த புன்னகையை யாரும் கவர முடியாது. நீ இப்போ அமைதியா இரு. அவசரம் வேண்டாம். உன் நேரம் உன்னை தேடி வரும். உன் புன்னகை உன்னை தேடி வரும். நீ நடந்த பாதை வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு அமைதியும், ஒவ்வொரு புரிதலும் ஆல் these உன்னை நீயாக மாற்றின.
அதுவே போதும். அதுவே உன் வெற்றி. அதுவே உன் வாழ்க்கையின் உண்மை. என் தங்கமே, நீ இப்போ இன்னும் ஆழமா உணர ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இருக்குது. வாழ்க்கை உன்னை மெதுவா, ஆனா உறுதியா மாற்றிக்கிட்டே இருக்கு. முன்னாடி நீ எல்லாத்தையும் உடனே புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாய். இப்போ நீ காத்திருக்க கற்றுக்கிட்டாய். காத்திருப்பதே ஒரு வலிமைன்னு புரிஞ்சுக்கிட்டாய். இந்த காத்திருப்பு சோம்பல் இல்லை, இது உள்ளார்ந்த நம்பிக்கை. நீ கவனிக்கிறாயா, இப்போ உன் மனசு தேவையில்லாத சண்டைகளை தவிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி நீ சரி நிரூபிக்க நினைச்சாய். இப்போ நீ அமைதியை தேர்ந்தெடுக்கிறாய். ஏன்னா நீ கற்றுக்கிட்டாய், எல்லா உண்மையும் எல்லாருக்கும் புரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு. உன் உண்மை உனக்கு தெரிந்தா போதும். உன் வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்கள் உன்னை சோர்வாக்கினாலும் அவை உன்னை சின்னவனாக்கவில்லை. அவை உன்னை மென்மையாக்கின. மென்மை என்பது பலவீனம் இல்லை. மென்மை என்பது ஆழம். ஆழமுள்ள மனசை யாரும் எளிதா குலைக்க முடியாது. நீ அந்த ஆழத்தை இப்போ அடைந்துகிட்டே இருக்கிறாய். நீ இப்போ உன் நாட்களை மதிப்போட வாழ ஆரம்பிச்சிருக்கிறாய். யாரோட வார்த்தைகள் உன் நாளை தீர்மானிக்க விட மாட்ட. உன் உள்ளத்தோட நிலை தான் உன் நாளின் தரத்தை தீர்மானிக்கும். இந்த மாற்றம் உன்னை உள்ளார்ந்த முறையில் வளப்படுத்தும். நீ இப்போ புரிந்து கொண்டாய், எல்லா வலிகளும் எதிரி இல்லைன்னு. சில வலிகள் ஆசிரியர்கள். அவை உன்னை நிறுத்தி சிந்திக்க வைக்கிறது, உன்னை உன்னோட உண்மையை நோக்கி திருப்புகிறது. அந்த வலிகள் இல்லையென்றா நீ இவ்வளவு தெளிவா இருக்க மாட்ட. நீ இப்போ உன் குரலை மென்மையாக்கினாலும் உன் நிலைப்பாட்டை வலிமையாக்கியிருக்கிறாய். முன்பு நீ கத்தி பேசினால் தான் கேட்பார்கள் என நினைச்சாய். இப்போ நீ அமைதியா நின்றாலே உன் ஆற்றல் பேசும். இந்த ஆற்றல் தான் உன்னை வேறுபடுத்தும். நீ இப்போ யாராவது உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அதற்காக நீ உன் மனசை சுமையாக்க மாட்ட. அவர்களோட புரிதல் அவர்களோட பயணம். உன் பயணம் வேற. இந்த தெளிவு வந்த பிறகு உன் உள்ளம் லேசா மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கு. நீ இப்போ சின்ன சின்ன சந்தோஷங்களை கவனிக்கிறாய். ஒரு அமைதியான காலை, ஒரு நிதானமான மூச்சு, ஒரு உண்மையான சிரிப்பு, இவை எல்லாம் இப்போ உனக்கு பெரிய பரிசுகளா தெரிகிறது. முன்னாடி நீ பெரிய மாற்றங்களை எதிர்பார்த்தாய். இப்போ நீ சிறிய உண்மைகளில் பெரிய அமைதியை கண்டுபிடிக்கிறாய். நீ இப்போ உன் கடந்த காலத்தை வெறுப்போட பார்க்க மாட்ட. அது உன்னை இன்றைய நீயாக உருவாக்கிய பாதை. அந்த பாதையில் கற்கள் இருந்தாலும் அதனால் தான் உன் கால்கள் வலிமையானது. இந்த உணர்வு உன்னை உன்னோட கடந்த காலத்தோட சமாதானப்படுத்துகிறது.
நீ இப்போ உன் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை மெதுவா விடுவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். எல்லாம் முன்கூட்டியே தெரிந்திருந்தா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்காது. தெரியாத பாதையில நடக்கிறதில தான் நம்பிக்கை வளருது. அந்த நம்பிக்கை உன்னோட உள்ளத்துல ஆழமா வேரூன்றிக்கிட்டே இருக்கு. நீ இப்போ உன் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாய். தேவையில்லாத விளக்கங்கள் குறைந்துவிட்டது. உண்மை பேசினாலும் மென்மையோட பேசுகிறாய். இந்த மென்மை உன் மனிதநேயத்தை காட்டுகிறது. நீ இப்போ உன் தவறுகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டாய். அதற்காக உன்னை குறை சொல்ல மாட்ட. நீ கற்றுக்கொண்ட பாடங்களை மட்டும் எடுத்துக்கொள்வாய். இந்த அணுகுமுறை உன்னை உள்ளார்ந்த முறையில் வளர்க்கும். நீ இப்போ உன் மனசுக்கு ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். எல்லா நேரமும் போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாய். சில சமயங்களில் விட்டுவிடுதலே வெற்றி. அந்த விட்டுவிடுதல் தோல்வி இல்லை, அது ஞானம். நீ இப்போ உன் உறவுகளை கவனமா தேர்ந்தெடுக்கிறாய். எண்ணிக்கையை விட தரம் முக்கியம். உன்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் சிலர் இருந்தாலே போதும். அந்த சிலர் உன் வாழ்க்கையை நிறைவாக்குவார்கள். நீ இப்போ உன் உள்ளத்தோட நட்பு இன்னும் ஆழமா வளர்த்துக்கிட்டே இருக்கிறாய். தனிமை வந்தாலும் அது வெறுமையா தெரியாது. அது உன்னோட உரையாடலுக்கான நேரமா தெரியும். இந்த திறன் உன்னை எங்கும் சாய விடாது. நீ இப்போ புரிந்து கொண்டே இருக்கிறாய், வாழ்க்கை உன்னை தண்டிக்க வரல. உன்னை தயார்படுத்த தான் வந்தது. ஒவ்வொரு சோதனையும் உன்னை அடுத்த நிலைக்கு தயார் செய்தது. நீ அந்த நிலைக்கு இப்போ அருகில இருக்கிறாய். நீ இப்போ உன் புன்னகையை மீண்டும் மெதுவா வரவேற்க ஆரம்பிச்சிருக்கிறாய். அது கட்டாயமா இல்லை. அது உன் உள்ளம் சாந்தமா இருக்கும் போது தானாக வரும். அந்த புன்னகை தான் நீ நீண்ட நாட்களா தேடிய விடுதலை. நீ இப்போ உன் வேகத்தை குறைத்தாலும் உன் திசையை தெளிவாக்கியிருக்கிறாய். மெதுவா போனாலும் சரியான திசையில போகிறாய். இந்த நம்பிக்கை உன்னை தளர விடாது. நீ இப்போ உன் நாள்களை நன்றி உணர்வோட முடிக்கிறாய். எல்லாமே சரியா இல்லையென்றாலும் சில விஷயங்கள் நல்லா இருக்குதுன்னு உணர்கிறாய். அந்த நன்றி உன் மனசை நிரப்புகிறது. நீ இப்போ யாரையும் மாற்ற முயற்சி செய்ய மாட்ட. உன்னை மட்டும் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய். இந்த மாற்றம் உன்னை சோர்விலிருந்து விடுவிக்கும். நீ இப்போ புரிந்து கொண்டாய், உன் வாழ்க்கை ஒரு ஒப்பந்தம் இல்லை. அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை முழுமையா வாழ தான் நீ இங்கே இருக்கிறாய். நீ இப்போ உன் உள்ளத்துல ஒரு அமைதியான உறுதியை உணர்கிறாய். அது சத்தமில்லாத உறுதி. ஆனால் அதுதான் நீண்ட நாட்கள் நிலைக்கும். நீ இப்போ அமைதியா நட. அவசரம் வேண்டாம். உன் பயணம் சரியான பாதையில தான் இருக்கு. உன் புன்னகை உன்னை தேடி வரும். உன் அமைதி உன்னோட இருக்கும். உன் உண்மை உன்னை காப்பாற்றும். நீ நீயா இருப்பதே போதும். அதுவே உன் பெரிய வெற்றி.